பிரியா வாமா வாமா.
என்ன பிரியா வருவ வருவேன்னு உக்காந்துருந்தேன் பிரியா நானு.
எவ்வளோ நேரமா வரவே இல்லையா?
வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி போ.
கட் பண்ணிட்டு சரி.
நான் அதை க்ளோஸே பண்ணிட்டேன். இடுப்பை வலிக்குது பிரியா, முடியல. இவனுங்க படுத்துற கமெண்டு அப்படியே மயக்கமே வருது. ஒரு மனசாட்சியே இருக்க மாட்டாங்க இவனுங்களுக்கெல்லாம். எங்கேருந்தான் வரானுங்கன்னு தெரியல. ஹாய் அக்கான்னு மரியாதையா போடுறானுங்க. சரி அக்கான்னு சொல்றானுங்கன்னு பார்த்தா அடுத்த கமெண்டே பச்சை பச்சையா இருக்கு.
ஒர்க் ஓவரா நீ.
அவங்க ஆத்தாலையும் அவங்க அம்மாவை அவங்க அக்கா தங்கச்சிலாம் அவங்க எப்படி கூப்பிடுறானுங்க வீட்டுலன்னு தெரியல. அதெல்லாம் என்ன பண்றது இந்த நாரி படைங்கெல்லாம் தெரியல. இதுல சார்ஜ் போடுறது இந்த சேர்த்து சார்ஜ் போடு.
சரி சரி விடு, கவலைப்படாத விடு. அவங்கெல்லாம் அவ்வளோதான். இனிமே இதை விட மோசமாக கமெண்ட் பண்ணுவானுங்க போல இருக்கு, போ. நம்ம லைவுக்கு வரோம்ல, சரி நாலு பேரை பார்ப்போம், நல்லதையே பேசுவோம் அப்படின்னாக்கா விட மாட்றாங்களே. என்ன பிரியா சொல்லுமா.
பிரியா என்ன சாப்பிட்ட, என்ன பிஸி இன்னைக்கு, என்ன ஒர்க்கு? ஏதோ கோவிலுக்கு எதுவும் போனியா? ஆக்சுவலாக நாளைக்கு ஃப்ரைடே, நாளைக்கே தான் கோயிலுக்கு போயிருப்பேன். அக்கா பேக்கரி வந்தால் படிக்காதீங்க. அறிவழகன் தம்பி அவங்க அம்மாவா? அதேதான் கக்கி தான் இருந்திருக்கும் பிரியா. ஏ செல்வி ஃபேக் ஐடி புறம்போக்கு, ஃபேக் ஐடி நாயே, பொம்பளையா ஆம்பளையா தெரியாது நாயே, செவுள் பிஞ்சு போயிடும்.
இதுல வேற சேனல் பத்தியா செல்வி நம்பர் ஒன்னா, அப்புறம் எத்தனை வச்சுட்டு இருக்குன்னு தெரியல வேற அது.
ம் ம் அது எத்தனையோ வச்சிரும் போட்ட அத்தனை இருந்து ஊர்ல இருக்கிற பொம்பளைங்க தான் ஃபேக் ஐடி கமெண்ட் போட்டுன்னு உட்காந்துருப்பாங்க.
ஐயோ ஐயோ.
ராம் இருக்கியா உள்ளதான்? ஏன்டா இப்படி வர்றீங்க, உயிரை எடுக்கிறீங்க? எஸ் எஸ் பிரதர் பிரியாவை கேட்டீங்கல்ல? பிரியா என்ன சாப்பிட்ட பிரியா, சாப்பிட்டியா இல்லையா? நேத்து என்ன சீக்கிரமா தூங்கிட்டேன் உன்னத்தாவா? என்னாச்சு ஆகாஷ், என்னாச்சு பிரியா? ராம கலாய்க்கிற?
ராஜேஷ் ஹாய். சப்பாத்தி சாப்பிட்டியா? ஓகே. பிரியா ராம போய் நான் சொல்லுவேனா? என்ன பிரியா இப்படி தம்பியை போய் இப்படி சொல்ற? Hi Muthukrishnan welcome. Like போடாதவங்களாம் லைவுக்கு மறக்காம லைக் போட்டுருங்க. பேடு கமெண்ட் போட்டிங்கன்னா உங்கள் அம்மாவையும் உங்கள் அக்கா தங்கச்செல்லாம் கூப்பிடுவேன் நான். என் வீட்டில் என் புருஷன் இருக்கான், எனக்கு அண்ணன் இருக்கான், என் தெருவில் நிறைய பேர் இருக்காங்க. உங்கள் அக்காவையும் உங்கள் தங்கச்சிங்களும் கண்டிப்பாக நான் கூப்பிடுவேன். அதனால மரியாதையாக கமெண்ட் போட்டு மரியாதையாக போங்க. என்ன சொன்னாலும் உரைக்காது உங்கள் கட்டைங்களுக்கு, எப்படி சொன்னாலும் உரைக்காது உங்கள் கட்டைங்களுக்கு. ஃபோன் எடுத்தாலே தப்பு தப்பாக தான் கமெண்ட் வரும் போல இருக்குது, நல்லாலாம் வராது போல இருக்குல்ல.
ஆமா.
ஹாய் அன்பு, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Augustine welcome. Muthukrishnan, நான் துபாய்ங்க. ஓகே ராம், சாரி அக்கா. ஹாய் பிரகதேஸ்வரனா, பேர் ரொம்ப வித்தியாசமா இருக்குங்க. துபாய் குறுக்கு செந்து, துபாய் மெயின் ரோடு, துபாய்.